ஓம் நமோ நாராயணாய. இன்னைக்கு சேரம்பலம் எம்பெருமாள் கோயில் சுவாமிக்கு சன்னிதானத்தில் இருந்து நித்தியஸ்ரீ மகாதேவர்கள் பாடிய பாடலை 4 வரிகள் பாடுகிறேன். தவறு இருந்தால் மன்னிக்கவும் குருநாதா. சந்தனமும் ஜவ்வாதும் சேர்ந்து, சந்தனமும் ஜவ்வாதும் சேர்ந்து மனம் கமல, சந்தனமும் ஜவ்வாதும் சேர்ந்து சந்தனமும் மனம் கவள, பாலபிஷேகமுடன் வெற்றி திருநீர் அணிந்து தங்கரதத்தேரில் பட்டப்படை சூழ்ந்து வர, பாலபிஷேகமுடன் வெற்றி தேர் அணிந்து தங்கரத தேரில் பட்டப்படை சூழ்ந்து வர, வள்ளி தெய்வ யானையுடன் காட்சி தரும் முருகா, வள்ளி தெய்வ யானையுடன் காட்சி தரும் முருகா. முருகா முருகா முருகா, உன்னழகை காண ஆயிரம் கண் வேண்டும், உன்னழகை காண ஆயிரம் கண் வேண்டும் முருகா, காண கண் ஆயிரம் வேண்டும் முருகா. உலகளந்த மன்னவனை வண்ணமயில் வாகனனை, உலகளந்த மன்னவனை வண்ணமயில் வாகனனை, உலகளந்த மன்னவனை வண்ணமயில் வாகனனை, கணபதி சகோதரனை தந்தை சுவாமியானவனே, கணபதி சகோதரனே தந்தை சுவாமியானவனே, உன்னை காண ஆயிரம் கண் வேண்டும் முருகா முருகா முருகா. முருகனை காண குமரனை காண கந்தனை காண வேலனை காண அழகனை காண கார்த்திகேயனை காண சுவாமிநாதனை காண சக்தி பாலனை காண சரவணனை காண சண்முகத்தை காண கந்த கடம்பனை காண பழனி வேலனை காண குருபரனே காண முருகா. உன்னை காண ஆயிரம் கண் வேண்டும். ஓம் நமோ நாராயணாய. நன்றி, வணக்கம்.